மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் கைத்தறி நகரில் கலைஞர் நூலகத்தை இளைஞர் அணி அமைப்பாளர் விமல் தலைமையில் மாவட்ட செயலாளர் மணிமாறன் குத்துவிளக்கு ஏற்றித் தொடங்கி வைத்தார். உடன் துணைச் செயலாளர் பாலாஜி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஏர்போர்ட் பாண்டியன், ஊராட்சி ஒன்றிய தலைவர் வேட்டையன், PSR Murugan, பொதுக்குழு உறுப்பினர் BSNL செல்வம், உசிலை சிவா, விளையாட்டு அணி அமைப்பாளர் மதன்குமார், மண்டல தலைவர்கள் கவிதா, இந்திரா காந்தி, தீபன், மாநகராட்சி கவுன்சிலர்கள் சிவசக்தி, ரமேஷ், கருப்புசாமி, திமுக உறுப்பினர் ஆலங்குல செல்வம் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.